வரி வாங்குறதுக்காக வந்துட்டு ஒரு ஊரே வந்துட்டு ஒரு மனுஷனை கொல்லுமா அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னா செய்யும் அப்படின்றது வந்துட்டு இந்த கதையில் தெரிஞ்சுக்கலாம். தன்னோட காதலுக்காக ஒரு ராஜ்யத்தையே இழக்க முடியும் அப்படின்னு வந்துட்டு ஒரு ராணி முடிவெடுத்து அதை இழக்கவும் தயாராக இருக்கிறாங்க. ஒரு ரோடு போடுறதுக்காக வந்துட்டு ஒரு அந்த ரோட்டுக்கு நடுவில் இருக்க மொத்த கூட்டத்தையும், இண்டிவிஜுவல் கூட்டத்தையும் ஒரு ராணியால் அழிக்க முடியுமா அப்படின்னா வந்து அழிக்க முடியும். இதே மாதிரி இன்னும் சுவாரஸ்யமான கதைகளோட தொகுப்பாக தான் வந்துட்டு இந்த படையல் இருக்குது. வாங்க அந்த படையலுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். தாட்ஸ் ஆன் புக் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் ஆனந்தவேல். இன்றைக்கி நம்ம கூட தன்னோட எண்ணங்களை ஷேர் பண்ணுறதுக்காக வந்த புக்கு தான் வந்துட்டு படையல். இதோட ஆசிரியர் வந்துட்டு ஜெயமோகன். ஆசிரியர் ஜெயமோகன் அவர்களோட சிறுகதை தொகுப்பு. இந்த கதைகள் எல்லாமே வந்துட்டு நாயக்கர் மன்னரோட கடைசி ஆட்சி காலத்தில் மதுரையில் நடக்கிறதா தான் வந்துட்டு இதோட கதைக்கரு எல்லாமே அமைஞ்சிருக்குது. இந்த கதையில் முக்கியமாக நமக்கு என்னெல்லாம் தெரிய வரும் அப்படின்னா, ஏழை எளிய மக்களோட எண்ணங்கள், அவங்க வந்துட்டு அரசர் எப்படி ஆட்சி செஞ்சால் வந்து தங்களுக்கு பிடிக்கும், எப்படி ஆட்சி செஞ்சால் நமக்கு வந்து பிடிக்காது, அது போக இதே மாதிரி அரச குலத்தில் இருக்கிறவங்களுக்கும் தங்களுக்கு என்னென்ன மாதிரி வந்து பிரச்சனைகள் இருக்குது, அதை எப்படிலாம் ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தொகுப்பாக தான் வந்து ஒரு 6 சிறுகதைகளாக வந்து ஜெயமோகன் இதை கொடுத்துருக்காரு. மொத்தத்தையும் சேர்த்து 6 கதை இருக்குது. இது 6 கதையும் இன்டர்கனெக்ட் பண்ணுற மாதிரி நான் சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு பெட்டராக இதை புரிஞ்சுக்க முடியும். நமக்கு தெரியும் அரசாங்கம் எதுக்கு வரி வாங்குறாங்க அப்படின்னு. வரி வாங்கினா தான் வந்துட்டு மக்களுக்கு ரோடு போடுறது, மக்களுக்கு நலத்திட்டம் எல்லாமே செய்ய முடியும். இது இந்த காலம் மட்டும் இல்லை, ராஜா காலத்திலே அதே மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி தான் வந்துட்டு திருநெல்வேலி பக்கத்தில் இருக்க பணக்குடிங்கிற ஊருக்கும் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு எல்லாத்தையும் போல் வரி கட்டுறதுக்கு எப்பவும் போல் சொல்கிறாங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த நேரத்தில் வந்துட்டு அவங்களுக்கு வெள்ளாமல் விளைச்சல் எதுவும் இல்லாதனால வந்துட்டு இந்த வரியை கொடுக்க முடியாது, இதை நம்ம ராஜா கிட்ட எப்படியாவது சொன்னோம் அப்படின்னா அவர் கருணை காட்டி நமக்கு ஏதாவது செய்வார் அப்படின்ற மாதிரி நினச்சி ஒரு சங்கட ஓலை அப்படின்ற மாதிரி ஒரு எழுதி ராஜா கிட்ட சேர்த்துடலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஊருக்காரங்க பிளான் பண்ணுறாங்க. அது யார் பெரும்பாலும் அந்த ஊரில் இருக்காங்கன்னா கரை வேறாளர்களும் காரமைக்காரர்கள் அப்படின்றவங்க தான் வந்துட்டு அந்த ஊரில் பெரும்பாலும் இருக்காங்க. அவங்க தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு வாணிபம் பண்ணிக்கிட்டு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து சங்கட ஓலை எழுதி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ராஜா வந்துட்டு நமக்கு நல்லது செய்வார் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் என்ன ஆயிடுது அப்படின்னா, எப்போவுமே வந்துட்டு ராஜாவுக்கு கீழே சேவக மன்றம்னு ஒரு கூட்டம் இருப்பாங்கள்ல. எப்போவுமே நம்ம இப்போது சீஃப் மினிஸ்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சீஃப் மினிஸ்டருக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த திட்டம் நல்லது இல்லை அப்படின்னா அதை தடுத்துருவார். ஆனால் அவர்கிட்ட அந்த காதுக்கே போக விடாமல் செய்யணுன்றது தான் அந்த கீழே இருக்கிற கூட்டம். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது, நீங்கள் எதுவும் பண்ணலையா அப்படின்னு அந்த ஆட்சியாளர் வந்துட்டு அவங்கள கேட்டாங்க அப்படின்னா அது உங்களுக்கு அவ்வளோ பெரிய அசிங்கம். அதுவும் இப்போவே அப்படின்னா ராஜா காலத்தில் இன்னும் ரொம்ப மோசமாக இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து பெரிய நாயக்கர் அப்படின்னு சொல்லப்படுற நாயக்கர் ஆட்சி காலத்தில் இந்த மாதிரி வந்துட்டு பசை பஞ்சம் வரும்போது இந்த மாதிரி வந்துட்டு எங்களோட வரியெல்லாம் குறைக்க, இல்லை தள்ளுபடி பண்ணணும், இல்லை வந்து நமக்கு காலவாசம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த ஊருக்காரங்க நினைக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் வந்துட்டு இதை சொல்ல முடியாமல் போனனால நம்ம ஊரில் இருந்து யாராவது ஒருத்தர் வந்துட்டு ராஜா முன்னாடி செத்துட்டோம் அப்படின்னா அந்த ஓலையை வச்சுட்டு செத்துட்டோம் அப்படின்னா ராஜா கண்டிப்பாக படிப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை யோசிக்கிறாங்க. இது ஒன்றும் புதுசோ இதுவும் கிடையாது. இப்போ கூட நம்ம கத்தி படத்தில் பார்த்துருக்கலாம், விவசாயிகள்லாம் மொத்தமாக சேர்த்து இறந்தாங்க அப்படின்னா அது என்ன ஏதுன்னு எல்லாரும் கவர் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி திங்க் தான் இதுவுமே. ஆனால் இது வந்து காலாகாலத்துக்கும் கடைபிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இப்போவும் இது வந்துட்டு நடந்துக்கிட்டு இருக்குன்றதான் வந்து ஒரு வேதனைக்குரிய விஷயம். அந்த மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் தயார் பண்ணுறாங்க. அவன் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு அனஞ்சம்பெருமாள் அப்படின்றவன் தான் பிளான் பண்ணுறாங்க. அவன் வந்துட்டு அப்பா அம்மா இல்லாத ஒரு அனாதை பையன். அவன் வந்துட்டு கோயிலில் வந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஆனால் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா அவன் வந்துட்டு வரி கட்டுற குடும்பத்திலேருந்து வர்றது கிடையாது. ஏன் அப்படின்னா அவன் கோயிலே இருக்கனால அவனுக்கு வரி எதுவுமே கிடையாது. அதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு வரி கட்டுற ஒரு ஆள்கிட்ட இருந்து அவனோட அடையாளத்தை வாங்கி இவனுக்கு மாட்டி விடுறாங்க. இந்த மாதிரி நீ வந்து ராஜா வரும்போது கோயிலோட பிரகாரத்துல இருந்து நீ விழுந்து செத்துரு, அதாவது கோயில் கோபுரத்துலேருந்து ராஜா முன்னாடி விழுந்து செத்துட்ட அப்படின்னா ராஜாவுக்கும் இது தெரிஞ்சிடும், நமக்கும் விடிவு காலம் பிறக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் அவன் வந்துட்டு நம்ம தான் வந்துட்டு யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும், ஊருக்காவது பிரயோஜனப்படுவோம் அப்படின்னு சொல்லி அதையும் ஏற்றுக்கிறான். ஆனால் இதுக்கு நடுவில் என்ன ஆகுது அப்படின்னா வந்துட்டு இவனை இந்த அனஞ்சம்பெருமாள் வந்துட்டு நல்லா திரகாத்திரமாக வாட்டசாரமாக இருக்கனால ஊரில் இருக்கிற எல்லா பெண்களும் வந்துட்டு அவன் மேலே ஒரு கண்ணு வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா அவன் வந்துட்டு நெய் வெண்ணெய் இந்த மாதிரி தின்னு நல்லா கொழுத்து நல்ல ஒரு அழகான ஆண்மகனாக இருக்கான். யார் ஆனால் என்ன அப்படின்னா அவனுக்கு எந்த ஒரு பெண்களை ஏறெடுத்து பார்க்கவும் மாட்டான். அந்த மாதிரி ஒரு நல்ல டைப். அவனை இங்கே இருக்கிறது வந்து நிறையா பேருக்கும் பிடிக்கல. அதனால் இந்த மாதிரி ஒரு சொல்லி இதனாலேயே இவனை கொன்னுட்டோம் அப்படின்னா அவனுக்கு எதுவும் தெரியாது, ஊரில் இருக்க பெண்களும் வந்து இவனை பார்க்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நினச்சி இன்னும் ஒரு உள்ளர்த்தத்தோடு இந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி தான் வந்துட்டு அவன் போய் அங்கேருந்து குதித்து செத்துற போகிறான். குதிச்சும் செத்துடுறான், ராஜா முன்னாடி செத்துடுறான். இந்த மாதிரி கோயிலுக்குள்ளே செத்தனால வந்துட்டு என்ன ஆயிருது அப்படின்னா வந்து இவனை வந்துட்டு ஒரு சிலையாக்கி, சாமி சிலையாக்கி இவனுக்கு வந்து எரிமாடன் அப்படின்ற பேர் வச்சு சாமி கும்பிட்டா தான் வந்து ராஜாவுக்கு தீட்டு கிழியும் அப்படின்ற மாதிரி எண்ணி அவனை அந்த மாதிரி செய்கிறாங்க. இந்த இதில் வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா இது பக்கத்து ஊருக்கு தான் ராஜா வரார், பணக்குடிக்கு டைரெக்டாக வரல, பக்கத்து ஊருக்கு தான் வராரு ராஜா. அங்கே இந்த மாதிரி நடக்குது, அங்கே இந்த ஓலையை படிச்சுட்டு இந்த மாதிரி நடக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு இந்த அடையாளம் வாங்கினாங்கல்ல, இவனுக்கு சொந்தக்காரன் யாராக இருக்காங்களான்னு சொல்லிட்டு தேடும் போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த அடையாளம் வாங்கினவன் வந்து உயிரோடு இருக்கான். அவனோட மனைவி எப்படியோ கண்டுபிடிச்சி வந்துட்டு இங்கே கூட்டிகிட்டு வராங்க. இந்த இவன் தான் அவன் புருஷனா அடையாளம் காட்டு அப்படின்னு சொன்னது. அந்த நேரம் தான் வந்துட்டு இவனை தயார் பண்ணவங்களுக்கும் திக்கு திக்குன்னு ஆகுது. இந்த மாதிரி வந்துட்டு இவங்க அந்த அடையாளம் தப்பாக காட்டிட்டாங்க அப்படின்னா மொத்த காரியமும் கெட்டு போயிருமே அப்படின்ற மாதிரி. ஆனால் வந்தவன் யார் அப்படின்னா வந்துட்டு இந்த அனஞ்சம்பெருமாளை வந்துட்டு ஒரு பக்கமாக சைட் அடிச்சுட்டு இருந்த ஒரு பொண்ணு தான். அவங்க தான் வந்துட்டு அந்த இன்னொருத்தன் அந்த அடையாளம் வாங்கினாலும் அவனோட மனைவி தான். அவங்க உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் வந்து வாயடைச்சு போய் எதுவுமே சொல்லாமல் இருந்தனால இவங்க தான் மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி அப்படின்ற மாதிரி வந்தால் அதுன்னு நினச்சி எரிச்சிடுறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களும் சேர்ந்து சதியாக எரிஞ்சிடுறாங்க. அப்போ வந்து எல்லோருக்குமே பெரிய ஒரு புருஷனுக்காக தன்னோட உயிரை யாராவது மாய்ப்பாங்களா அப்படின்னு ஒரு பக்கமும், யாருன்னே தெரியாத ஒருத்தனுக்கு உயிரை கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த தெரிஞ்ச பக்கமும் வந்துட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி வியப்பாகுது. இது ராஜா வந்துட்டு என்ன செய்கிறாரு அப்படின்னா இவனுக்கும் இவங்களுக்கும் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு சின்ன ஒரு கோயில் மாதிரி கட்டி இவனை வந்து எரிமாடனாகவும் இவனை உடன் நின்ற நங்கையாகவும் வழிபட்டு அந்த எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு ராஜா போயிடுறாரு. இவங்க எல்லோருக்கும் அது வியப்பாக இருக்குது. இதனால அடுத்த கதையும் இதோட தொடர்கதையாகுது. எப்படி அப்படின்னா வந்து இப்போ செத்து போனாங்கல்ல, அவனோட மனைவி செத்து போயிட்டாங்க. ஆனால் வந்துட்டு இப்போ செத்து போனதா சொல்கிற பண்றவன் வந்து இன்னும் உயிரோட இருக்கான். அவன் என்ன ஆயிடுறான் அப்படின்னா வந்துட்டு அவன் உசுரோட இருக்கிறது யாருக்குமே தெரியாது. அவன் வந்துட்டு காட்டுக்குள்ள நடுவில் தான் வந்துட்டு எப்பவும் தெரிஞ்சுட்டு இருக்கான். என்ன அப்படின்னா அவன் வந்து கள்ள வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அரிசியை கடத்தி விற்கிறது இந்த மாதிரி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான். அவன் எப்பவும் ஊருக்குள்ளேயும் வரமாட்டான். இந்த மாதிரி உன் பொண்டாட்டி வந்து நீ தான் செத்துட்ட, நீ தான் அப்படின்னு சொல்லி அடையாளம் காட்டி அவளும் செத்து போயிட்டா அப்படின்ற மாதிரி அவன் கூட வந்து வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாம் சொல்லவும் இப்படிலாம் இல்லை நான் போய் எல்லாருக்கிட்டையும் சொல்ல போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி தாம் தும்பு. ஆனால் என்ன ஆயிடுது அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி ராஜா வந்து நல்லது நடந்தனால அவன் வந்து ஊருக்குள்ளே சொன்னான் அப்படின்னா வந்துட்டு எல்லோருக்கும் இது சிக்கல் அப்படின்ற மாதிரி யோசிச்சு இவனை இங்கேயே இருக்கக்கூடாது, இவனை எங்கேயாவது அனுப்பி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இவனையும் வந்துட்டு ஒரு கூட்டம் இங்கேருந்து இங்கே இருக்காத எங்கேயாவது போயிரு அப்படின்ற மாதிரி இவனையும் அனுப்பி வைக்கிறான். இவனும் தூரதேசம் போய் என்னென்னமோ செஞ்சு பெரிய பெரிய வேலையெல்லாம் செஞ்சு பணம் சம்பாதிக்கிறான். அவன்ல அதுலேயும் திருப்தி ஆகலை. அவனோட பொண்டாட்டி மேலே இருக்க கோபத்தை யார் யார் மேலேயே காட்டுறான். கடைசி காலத்தில் என்ன பண்ணுறான் அப்படின்னா திரும்பவும் இப்போ ஊர் இருக்குல்ல, இந்த ஊருக்கே வந்துடுறான். ஊருக்கே வந்து சும்மா இருக்காமல் அந்த ஒரு கோயில்கிட்ட இருக்காங்க. அந்த கோயிலே வந்துட்டு ஒரு சாமியார் பைத்தியம் மாதிரி வந்து கோயில் மழை வசதி இவ வந்து என் பொண்டாட்டி இவ தான் இப்படி இருந்தா, இவன் வந்துட்டு கோயிலில் தின்னவன் அந்த மாதிரி சொல்லவும் யாருக்கு எதுவும் புரியல. ஏன் அப்படின்னா இதெல்லாம் கடந்து ஒரு 70-80 வருஷம் ஆயிடுது. அந்த காலகட்டத்தில் தான் வந்துட்டு இவன் திரும்பவும் வரான். அப்படின்னு யாருக்குமே தெரில. திரும்பவும் இந்த பழைய இவனை தயார் பண்ணாங்களே அவங்களையும் கூட்டிகிட்டு வரேன். அவங்களும் வந்துட்டு நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்ற மாதிரி வந்துட்டு பதில் எதுவும் சொல்லாமல் இவன் தான் இவன் கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்களும் போயிடுறாங்க. அந்த நேரத்தில் வந்துட்டு கடைசியில் இவனும் செத்து போய் இவங்க ரெண்டு பேரோட சேர்ந்து எரிமாடன் உடனே நங்கை அப்புறமா ஒரு சின்ன கல்லாகவும் இவனையும் வச்சு ஒரு சாமியாக கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்க மக்கள். இதில் மக்களோட எண்ணம் எப்படி இருக்கு அப்படின்னா வந்து தனக்கு ஏதாவது நடக்கணும் அப்படின்னா வந்துட்டு யாரையும் பலி கொடுக்கக்கூடிய ஒரு இதில் தான் வந்து மக்கள் இருந்திருக்காங்க, இப்போவும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. மக்களுக்கு தான் இப்படி ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அரசாங்கத்தில் இதே மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா வந்துட்டு மங்கம்மா, ராணி மங்கம்மா இறந்து போய் அதுக்கு அடுத்து வந்துட்டு மகாராஜனா இருக்க வேண்டிய வந்துட்டு பாதியில் இளவரசன் வந்துட்டு சீக்காளியாக செத்து போனனால அவனோட மனைவி வந்துட்டு இருக்காங்க. அவனோட மனைவிக்கு கடைசியாக 4 மாதத்தில் கரு உண்டாயிருக்கு அந்த இளவரசன் இறக்கும்போது. என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த 4 மாத இளவரசனை பெத்தெடுத்துட்டு இவ செத்தாதான் பெத்தெடுத்துட்டு இவ உடன் சதி ஏறுனாதான் வந்துட்டு இவனுக்கு வந்து இந்த ராஜ்யம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அந்த சுற்றி இருக்க எல்லோரும் ஊதி ஊதி பெருசாக்கி இவளை வந்து ஒரு தனி அரண்மனையில் அடைச்சி இவளை வந்து சதி ஏறுறதுக்காகவும் இந்த குழந்தையை பெற்றுக்கிறதுக்காகவும் வந்து ஒரு பெரிய சதி நடக்குது. எப்படி மாதிரி சதி நடக்குது அப்படின்னா இவ குழந்தை பெற்றுக்கிட்டா அப்படின்னா அடுத்து வந்துட்டு இந்த ராஜ்யத்தை ஆள போகிற அவனாக ஆயிடுவான் அப்படின்ற மாதிரி ஒன்றும் இவளை வந்துட்டு இந்த குழந்தையை அழிச்சிட்டாலோ இந்த கருவில இவனை அழிச்சிட்டாலோ நம்ம வந்து அடுத்த ராஜாவை ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அங்காளி பங்காளிகளை தான் வந்துட்டு இந்த ராஜாவுக்கு, அதான் நாயக்கரோட அடுத்த சித்தப்பா பையன், பெரிய பையன் அந்த மாதிரி இருக்கவங்க வந்து முடிவு பண்ணி ரெண்டு விதமாகவும் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்துட்டு ஒரு ராணியோட வாழ்க்கையிலே வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ராணி வந்துட்டு தன்னோட பையன் ராஜாவாகணும் அப்படின்னா தான் வந்து அந்த ராஜாவை பெற்று கொடுத்துட்டு, அதுவும் ஆண் வாரிசாக பெற்று கொடுத்துட்டு நான் வந்துட்டு உடன்கட்டை ஏறி சாகணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு வருது. இதில் வந்து என்ன மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இந்த கதையில் ராணியோட எண்ணம் என்னவா இருக்குது, நம்ம சித்தரலாமா, இதே நம்ம வந்துட்டு ஏன் சாகணும், நம்ம வந்து இங்கேயே வரல, நம்மளே வந்து வேறு நாட்டில் இருந்து, அதாவது அவங்க வந்து தெலுங்கர்கள், அங்கேருந்து வந்து தான் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்திருப்பாங்க இந்த ராணியை. அதுவும் இந்த இளவரசனுக்கே வந்துட்டு நாலாவது ராணியை தான் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா 3 ராணி முன்னாடி இருக்க இளவரசனுக்கு இருக்க ராணியை வந்துட்டு யாருக்குமே குழந்தை பிறக்காது, புதுசாக ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்தால் தான் வந்து இவன் செத்து போனாலும் வந்துட்டு இவங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தோட இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி செய்கிறாங்க. அவங்களும் வந்து பெற்றெடுத்துக்கலாமா இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்களோட உணர்ச்சியை ஜெயமோகன் வந்துட்டு நல்லா வெளிப்படுத்தியிருப்பார். இதில் வந்துட்டு யார் அவங்களுக்கு உதவுறாங்க, யார் அவங்களுக்கு உதவலை, எப்படி வந்துட்டு இவங்களை காவல் இருக்க வைக்கிறாங்க, கூட இருக்க வந்து சிநேகிதிகள் அப்படின்னு சொல்ல போடுறவங்க என்னென்னலாம் செய்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து இந்த கதையினூடாக தெரிஞ்சுக்கலாம் நம்ம. இதில் மட்டும்தான் எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தன்னோட காதலுக்காக வந்து ராஜ்யத்தையே இழக்கக்கூடிய ஒரு ராணியாக வந்துட்டு இந்த நாயக்கர் வம்சத்தோட கடைசி மதுரை ராணியா மீனாட்சின்றவங்க இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு தான் அவரோட மகாராஜாவாக இருக்கிறவர் வந்துட்டு இறந்து போயிறாரு. இவங்க ஆட்சி பீடமெல்லாம் இவங்க கைக்கு வந்துடுது. இவங்க வந்துட்டு மதுரையும் சீராப்பள்ளி அப்படின்ற ஒரு சின்ன ஒரு இடத்தையும் ஆண்டுகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆண்டுகிட்டு இருக்கும்போது தான் வந்துட்டு அந்த மகாராஜா வந்துட்டு இறந்து போனனால இவங்க தான் ராஜ்யத்தை ஆளணும் அப்படின்ற மாதிரி வரவும் அப்போ தான் வந்து தன்னோட காதலை வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு ஒற்றன் மூலமாக தெரியப்படுத்தி அந்த காதலன் வந்து இந்த நாட்டில் இல்லை, எங்கே இருக்கார் அப்படின்னா சேது நாட்டில் வந்துட்டு இங்கேருந்து வந்துட்டு இந்த மாதிரி காதல் தெரிஞ்சனால இந்த அரண்மனையில் இருக்க மந்திரி வந்துட்டு அவரை வந்துட்டு இந்த இங்கே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மிரட்டி அவரை வந்துட்டு வேறு தேசத்துக்கு அனுப்பி வச்சுறாரு. ஆனால் வந்துட்டு இந்த ராஜா இறந்ததுக்கப்புறம் இந்த ராணியால் அந்த காதலை கட்டுப்படுத்த முடியாமல் ஒரு ஒற்றன் மூலமாக வந்துட்டு இதை வெளியே தெரியப்படுத்தி அவனை வந்துட்டு இந்த ராஜ்யத்துக்குள்ளே கூட வர வேணாம், என்னோட ராஜ்யத்துக்கு கீழே இருக்க எங்கே வேணால் இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை என்னோட பார்வைக்கு கீழேயாவது கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி உணர்ச்சி பூர்வமாக வந்துட்டு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு வர சொல்லுவாங்க. இவங்களுக்கும் வந்து குழந்தை பேர் அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. ராஜ்யம் இவங்க தான் கட்ட கடைசியாக ராஜ்யத்தில் இருக்காங்க. இவங்க தேடிட்டு இருக்க ஆளோட பேர் வந்து தாயுமானவ பிள்ளை. இவர் வந்துட்டு அரண்மனையில் வந்துட்டு கணக்கு வழக்கு பார்க்குறது இந்த மாதிரி இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது முன்னொரு ராஜா காலத்தில் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு ஒரு சில சமயத்தில் பார்த்தப்பயே வந்துட்டு இந்த ராணி மீனாட்சிக்கு இவங்க தான், இவன் தான் நமக்கு வந்துட்டு ஏற்றவர் அப்படின்ற மாதிரி தோணி அப்போவே வந்துட்டு இவரை வந்து பண்ணிக்கலாம், எதமாவது நம்ம கூடயே வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பண்ணவும் இது வந்துட்டு அந்த ராஜா இறக்கவும் எல்லோருக்கும் தெரிஞ்சு இவர் இங்கேருந்தே விரட்டி விட்டுறாங்க. ஏன் வந்துட்டு அவங்கள வந்து அந்த தாய் மாணவர் பிள்ளையை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க கடைசி ராணின்னு சொன்னல, இந்த நாயக்கரோட கடைசி என்ன ஆகுது அப்படின்னா, வடக்குலேருந்து வந்து துலுக்கப்படைகள் வந்துட்டு இந்த ராஜ்யத்தை கைப்பற்றுறதுக்காக வராங்க. ஆனால் அவங்கக்கிட்ட வந்துட்டு ராணி வந்து 1 கோடியே பக்கோடா பணம் கொடுத்து இந்த ராஜ்யத்தை நீங்கள் வந்து கைப்பற்றக்கூடாது, இந்த மதுரையை சுற்றி என்னோட ஆளுமை கீழே எதையும் தொடக்கூடாது அப்படின்ற மாதிரி சோனவேதம் அப்படின்னு சொல்ல போகிற குரானில் சத்தியம் வாங்கிடுறாங்க. ஆனால் அவன் வந்துட்டு அடுத்து எங்கே போகலாம் அப்படின்ற மாதிரி எண்ணத்தோட தான் இருக்கான். ராணிக்கு ஒற்றை மூலமாக தெரிஞ்சனால இவன் வந்து அடுத்ததாக இருக்கிற சேது நாட்டுக்கு தான் போவான், அங்கே தான் நம்மளோட மணாளன் காதலன் இருக்கார், அவர் எப்படியாவது இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டா அப்படின்னா அவர் சேஃபாக இருந்துட்டார் அப்படின்னா நம்மளும் நிம்மதியாக இருக்கலான்ற ஒரு எண்ணத்தில் அதை செய்யணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் அதில் தான் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படி ஆயிடுது அப்படின்னா, அந்த துலுக்க மண்ணை என்ன பண்ணுறா அப்படின்னா வந்துட்டு கட்ட கடைசியாக இந்த மொத்த ராஜ்யத்தை அழித்து இந்த ராணி மீனாட்சியையும் கொன்று இதையும் கைக்குள்ளே வச்சுக்கிறான். இவன் தான் வந்துட்டு குரான் மேலே சத்தியம் பண்ணாலா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதில் தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதை நீங்கள் கதையை படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கும் தெரியும். இந்த ராணியோட கதை தான் இப்படி போகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோட நாயக்கர் வம்சத்திலேயே மதுரை ஜில்லாலே மிகப்பெரிய ராணியாக இருந்தவங்க வந்து மங்கம்மா. அவங்க நடந்து வரதும் சரி, அவங்களோட ஆளுமை வந்துட்டு இன்னமும் மதுரையும் மதுரை சுற்று வட்டாரத்துலேயும் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக தான் இன்னும் இருந்துக்கிட்டு, அவங்க செஞ்ச சாலை, அவங்க பண்ண சத்திரம், இதெல்லாம் இன்னமும் நம்மளோட இடத்துல இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்களோட காலத்தில் என்ன ஆகுது அப்படின்னா வந்துட்டு மதுரைக்கும் திருநெல்வேலிக்கும் வந்துட்டு ஒரு நேரடி சாலை எதுவுமே கிடையாது. அதுக்கடுத்து பார்க்க போனால் கன்னியாகுமரி வரைக்குமே ஒரு நேரடி சாலையாக எதுவுமே கிடையாது. ஏன் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா, மதுரையை வந்துட்டு நம்ம நாயக்கர்கள் வந்துட்டு கைப்பற்றும் போது அதுக்கு கீழே இருந்த பாண்டிய ராஜாக்கள் வந்துட்டு ஒவ்வொரு குழுவாக பிரிஞ்சு போய் அங்கங்கே தனித்தனியாக பிரிஞ்சு போய் ஒவ்வொருத்தையும் வந்துட்டு சேர நாட்டுக்கும் கீழே இருக்க நாட்டுகளுக்கும் போய் தஞ்சம் அடைஞ்சாங்க. அதில் குறிப்பிட்ட பேர் வந்துட்டு மதுரைக்கும் திருநெல்வேலிக்கும் நடுவில் இருக்க காடுகளில் பதுங்கி இருக்காங்க. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு ஆட்சி செய்கிற மாதிரி நடக்குது. இது எல்லாமே நடந்து 200-300 வருஷம் ஆகுது. அந்த நேரத்தில் தான் வந்து மங்கம்மா வந்துட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு சாலை அமைச்சோம் அப்படின்னா வந்து இங்கே இருக்க எல்லோருக்குமே நல்லா இருக்கும், நம்மளோட வாணிபம் எல்லாத்தையுமே பெருக்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி எண்ணம் தோணுது. அதுக்கு அவங்க வந்து ஒரு பவுண்டி வைக்கிறாங்க. எந்த மாதிரி பவுண்டி அப்படின்னா வந்து இங்கே இருக்க ஒவ்வொரு குழுவாக பிரிஞ்சிருக்காங்களா, அதில் யார் வந்து தலைக்கட்டு அப்படின்றது ஒன்றும் இல்லை, அங்கே யார் தான் தான் இந்த குடிக்கு ராஜா அப்படின்ற மாதிரி யார் சொல்கிறானோ அவன் வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு சொல்லி அரச முத்திரையும் அங்கே வந்துட்டு சாவடி கட்டி அங்கே இருக்க சுங்கச்சாவடி மாதிரி ரெடி பண்ணி அங்கே வர மக்கள்கிட்ட நீ வரி வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இதை நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி நீங்கள் அதுக்கு யார் தகுதியானவங்களோ அவங்க வந்து என்கிட்ட வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பவுண்டி ஒன்று அறிவிக்கிறாங்க. அந்த பவுண்டி என்ன ஆகுது அப்படின்னா வந்துட்டு இந்த குடிகளில் 300 வருஷம் ஆனனால யார் எதுன்னே தெரியாமல் ஒரு பெரிய ஒரு கலைபரமே வந்துட்டு அந்த ஒரு இடத்துல நடக்குது. இதெல்லாமே முழுக்க முழுக்க வந்து ராணி மங்கம்மாவோட மதிநுட்பத்தால் நடக்குது. ஏன் அப்படின்னா ஒரு ஆளை கண்டுபிடிச்சி அங்கே இருக்க யாரையுமே நம்மளால் கொண்டு வர முடியாது. இந்த மாதிரி தான் வந்துட்டு ஒரு பிராமண கூட்டத்தை வந்து இந்த மாதிரி நீங்கள் ராணி கூட வந்துட்டு பேசுறதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது அவங்க மொத்தமும் அந்த கூட்டம் மொத்தம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட சாப்பாடு பொன் பொருள் எல்லாத்தையும் அபகரித்து அந்த பிராமணர் கூட்டத்தையே கொன்னுடுறாங்க. இதனால வந்து பிரம்மஹத்தி தோஷம் வந்துட்டு மங்கம்மாளுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு அதுக்கப்புறமா அதை எப்படிலாம் வந்து முறியடிக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு தான் செய்கிறாங்க. இதனால் என்ன ஆயிடுது அப்படின்னா ஒவ்வொரு கூட்டத்துலேயும் அந்த கூட்டத்தில் இருக்க மிச்ச எல்லாத்தையுமே, அந்த கூட்டம்னும் போது ஒவ்வொரு கூட்டத்துலேயும் 50லேருந்து 100 ஆம்பளைங்க இருக்காங்க. எல்லோரையுமே அவங்கவுங்க அழித்து ஒவ்வொரு கூட்டத்துலேயும் ஒரு ரத்த வெறி பிடிச்ச ஒரு ஆளை அந்த இடத்துல வந்துட்டு ஒவ்வொரு கொஞ்சம் கிலோமீட்டருக்கு ஒரு ஆளை அங்கே நியமித்து
அவங்களே அங்கே ஆண்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கப்புறமா அந்த மொத்த ரோடையும் தன்னால் ஆளுமை கீழே போட்டு முடிக்கிறாங்க ராணி மங்கம்மா. இதில் என்ன அப்படின்னா வந்துட்டு இதுக்காக எத்தனை பேரை வந்து அவங்க பலி கொடுத்தாங்க அப்படின்றதான் வந்துட்டு இன்னும் வியப்புக்குரியமான விஷயம். இதே மாதிரி இன்னும் எக்கச்சக்க சாலைகள் வந்து ராணி மங்கம்மா காலத்தில் இந்த மாதிரி நடந்திருக்கு.
இதில் நம்ம கட்டக்கடைசியாக பார்க்க போகிற கதை தான் வந்துட்டு இந்த புக்கோட டைட்டிலாக இருக்க படையல். இது எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, நம்ம சொன்னோம்ல மங்கம்மாள் சாலை, அந்த மாதிரி ஒரு சாலையில் ஒரு சாவடியில் உட்காந்து ஒரு 3 பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த 3 பேர் வந்துட்டு ஒரு சாவடியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு பெருசாக எந்த வேலையும் கிடையாது. என்ன சாப்பாடு கிடைக்குது, என்ன இருக்கும்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வாழ்ந்துட்டு போகிறது தான் அவங்களோட வேலையே. அந்த மாதிரி நேரத்தில் தான் வந்துட்டு ஏன் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா வந்துட்டு மொத்த அரசியல் குழப்பமும் பெருசாகவே வந்துட்டு கடைசி மகாராணி இறந்ததுக்கப்புறம் மதுரை நாயக்கர் வம்சமே அழிஞ்சு போய் வடக்குல இருந்தும் தெற்குல இருந்தும் தினமும் ஒரு ராஜா இருக்கிற மாதிரி கதையில் வந்துட்டு ஆயிடுது. அந்த நேரம் தான் வந்துட்டு இவங்க உட்காந்து அந்த இதில் கதை பேசிட்டு அவங்க மாட்டி இருக்காங்க. அப்போது என்ன ஆகுது அப்படின்னா வடக்குல இருந்து ஒரு குரூப் வந்துட்டு சவுத்தில் வந்து கைப்பற்றலாம் அப்படின்ற மாதிரியும் இதை தடுக்கிறது குரூப்பும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. இவங்க வந்துட்டு படையல் படைச்சு அங்கே என்ன கிடைக்குதோ அரிசி கிடைக்குதோ சாப்பிட்டுக்கிட்டு எங்கெங்கெல்லாம் இடிஞ்சிருக்கோ அங்கே போய் தேடி அரிசியெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு வராங்க. அந்த மாதிரி சமைச்சு ஒரு தடவை வச்சுருக்கும் போது குதிரையில் போய்கிட்டு இருக்க ஒரு வீரர்கள் வந்துட்டு அங்கே வந்துட்டு மழை பெய்ய காரணமாக இவங்க இருக்கிற இடத்துல வந்துடுறாங்க. அந்த மாதிரி இடத்துல வரும்போது இவங்க வந்து சமைச்சு வச்சுருக்காங்க. அதை வந்து அவங்ககிட்ட அடாவடியாக பிடுங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பியும் போகிறாங்க. இவங்க வந்து வயிற்று பட்டினியாக கிடக்குறாங்க. அப்போ தான் வந்து ஒரு மூடையில் ஒரு பையில் ஒரு அரிசி கிடக்குது. அது வந்துட்டு ரத்த அரிசி அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி சண்டை நடக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு தர்காக்குள்ளே மொத்த படைகளாக குடும்பம் வந்துட்டு ஒன்றா இருக்கும்போது அந்த மொத்த படையையும் இந்த சண்டை போட்டுட்டு இருக்க ஒரு கும்பல் வந்துட்டு தர்காக்குள்ளேயே போய் மொத்த பேரையும் வாளால் வெட்டி வீசி அவங்க வந்து நாடோடிகளாக இங்கேருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு நினச்சி இருந்திருக்காங்க. அவங்க ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி அந்த இடத்துக்கு போய் இருந்தாங்க. அப்போ அவங்கள கொன்று குவிச்சு அந்த இடத்துலேருந்து ஒரு அரிசியை எடுத்து வந்து படையலாக அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு அரிசியை வச்சு யாருக்குமே அதை வந்து சாப்பிட முடியும். எப்படி வந்து நமக்கு வந்து சாப்பிட பிடிக்கும்னு நீங்கள் யோசித்து பாருங்கள். அதாவது இத்தனை பேர் செத்து கிடக்காங்க, ஆனால் நம்ம வாழ்கிறதுக்காக அவங்க அங்கேருந்து ஒரு அரிசியை எடுத்துகிட்டு வரோம். அதுவும் வந்துட்டு அந்த மனுஷங்களோட ரத்தமாக வந்துட்டு இருக்குது அப்படின்னா அது வந்துட்டு யாருக்கு படைக்கப்பட்டுச்சு, யாருக்கு வந்து அந்த அரிசி போய் சேரணும், அது நமக்கு வந்து சேரணுமா அப்படின்ற மாதிரி எண்ணத்தோடய கடைசியில் இருக்காங்க. ஆனால் கடைசியில் அதை சாப்பிட்டாங்களா இல்லையா அப்படின்றது இந்த கதையில் ஒரு நல்ல சுவாரஸ்யமான பகுதியாக இருக்கும். இந்த கதை, இந்த இதில் 6 கதை இருக்குது. 6 கதையுமே நான் வந்துட்டு ஒரு இன்டர்லிங்காக சின்ன சின்னதாக சொல்லியிருக்கேன். அதில் ஒவ்வொன்றுக்குமே வந்து மனிதனோட தாட்ஸ் அங்கே வந்துட்டு உருவாகிறதுக்கு என்னென்னலாம் நடந்துச்சு, அரசாங்கத்தோட தாட்ஸ் எப்படி இருக்குது, அது போக அந்த ஒற்றர் படைன்னு சொன்னேன் தெரியுமா, அந்த காதலை கொண்டு போனால தூது, அவன் என்ன நினச்சான், அவனுக்கு வந்துட்டு இந்த மொத்த ராணியை பற்றி மட்டும் இல்லாமல் அந்த மொத்த ராஜ்யத்தோட ரகசியமும் அவனுக்கு அந்த கடைசி நேரத்தில் தெரியுது. அவன் போய் அவரை போய் பார்த்துட்டு என்ன சொன்னாலும் இவனை வந்து கொன்றுவாங்கன்ற மாதிரி ஒரு இது இருக்குது. என்ன அப்படின்னா வந்துட்டு ஒரு தகவல் சொல்ல போய் செத்துறணும், இதுதான் அவனுக்கு இருக்கப்பட்ட ஒரு இது. இதுவுமே வந்துட்டு ராணிக்காக படையல் பண்ண ஒரு இதுவாக தான் இந்த கதையுமே இருக்கும். இது ஒவ்வொரு கதையிலையும் யாராவது ஒரு ஆள் எங்கேயோ போய் தன்னையோ தனக்கு சுத்தப்பட்டவங்களையோ இல்லை தனக்கு வேண்டியவங்களையோ யாரையோ வந்துட்டு பலி கொடுக்குற மாதிரி தான் இந்த கதைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு கட்டமைச்சிருக்காரு ஜெயமோகன். இந்த ஒவ்வொரு கதைக்குள்ளேயும் ஒவ்வொரு உணர்வுகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்க்க முடியும். இது வந்து சின்ன சின்ன ஷார்ட் ஸ்டோரி தான். படித்து பார்த்தீங்க அப்படின்னா நாயக்கர் காலத்தோட கடைசி காலத்தில் எந்த மாதிரி வந்து அரசியல் குழப்பம், மக்களுக்கிடையே குழப்பம் எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்றதே உங்களால் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இன்னும் இதே மாதிரி நிறைய சுவாரஸ்யமான புக்கோட ரிவ்யூஸ், புக்கோட தாட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம புக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பட்டனையுமே கிளிக் பண்ணி அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.